சதுர்புஜாம் சந்திரரூபாம் இந்திராம் இந்து ஷீதளாம் ஆஹ்லாதஜனனீம் புஷ்டிம் சிவாம் சிவகரீம் சதீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் 65வது திருநாமம் புஷ்டிகி என்பது. ஸ்ரீராமாயணத்திலே நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு காட்சி கரதூஷண வதம். இதை அறியாதவர்கள் இருக்க முடியாது. அதன் பின்னணி என்னங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். ராமபிரான் தன்னுடைய 14 வருட வனவாசத்துல முதல் 10 வருட காலத்தை தண்டகாரண்யத்திலே பூர்த்தி செய்துவிட்டு 11வது வருஷ வனவாசத்தில் இருந்து கோதாவரி நதிக்கரையில் உள்ள பஞ்சவடி என்னும் இடத்திலே எழுந்தருள்கிறார். அந்த பஞ்சவட்டியில ரொம்ப அழகா லக்ஷ்மணன் ஒரு குடில் அமைக்க அந்த குடிலிலே சீதாராமர்கள் எழுந்தருளியிருக்கிறார்கள். லக்ஷ்மணனும் கைங்கரியம் பண்ணின்னு வரான். அப்படியே ஒரு 3 வருஷம் கடந்தது. ஆக மொத்தம் 10 வருஷம் தண்டகாரண்யம், 3 வருஷம் பஞ்சவட்டி, 13 வருஷ வனவாசம் பூர்த்தியாகி 14வது வருடம் தொடங்கப் போகிற சமயம். அப்பதான் அந்த பக்கமா சூர்பனகை வந்தா, ராவணனுடைய தங்கை. ராமனுடைய அழகை பார்த்தாள், ராமன் மீது காதல் கொண்டாள். நேரா ராமன்ட்ட போய் சொல்லிட்டா, உன் மீது எனக்கு காதல், என்னை மணந்து கொள்வாயா எல்லாம் கேட்டா. நமக்கு தான் தெரியுமே, நம்ம சக்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்களுக்கு தெரியாததா? எவ்வளோ ராமாயணம் கேட்டிருப்பீர்கள். ராமபிரானுக்கு ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல். ஒரு வில்னா அம்புலேருந்து ஒரு பானம் தான், அதோட எதிராளி முடிஞ்சிருவான், ரெண்டாவது பானத்துக்கு வேலை இல்லை. ஒரு சொல், சத்தியம்ங்கிற ஒரு சொல்லு தான் பேசுவான், மாத்தி பேசுறது பொய் பேசுறது ரெண்டாவது வார்த்தைங்கிறது கிடையாது. ஒரு இல், ஒரே மனைவி, ஒரே இல்லாள் சீத்தை தான். இன்னொரு பெண்ணை மனதாலும் தொடமாட்டான் ராமபிரான். அப்போ ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல்னு இருக்கக்கூடிய ராமன்ட்ட போய் இந்த சூர்பனகை ஒரு அரக்கி என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னா ராமன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அந்த சூர்பனகை என்ன நினைச்சான்னா, அவளோட ஃபார்முலா, சீத்தைன்னு மனைவி ராமன் பக்கத்துல இருக்கா, அவள் அருகில் இருப்பதால் தான் இவன் அவ பேர்ல கவனம் செலுத்துறான், என்ன கண்டுக்க மாட்டேங்கிறான். நான் இப்ப அந்த சீதையே கொன்று விட்டால் இவன் என் பால் மனம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, என் பக்கம் சாய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவ ஒரு கணக்கு போட்டு சீத்தையை விழுங்க போனாள் சூர்பனகை. இதை இளைய பெருமாள் லக்ஷ்மணன் பார்த்தார். இது என்னடா இது, தாயார்கிட்ட வந்து இப்படி அபச்சாரப்பட பார்க்கறாளே, என்னைக்குமே இன்னொரு பெண்ணை துன்புறுத்துபவள் அவள் ஒரு பெண்ணாகவே இருக்க முடியாது. சொல்றாங்க இல்லையா, ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு. அப்படி இருக்கும்போது மங்கையரின் திலகம்னு எந்த மகாலட்சுமி தாயாரை போற்றுகிறோமோ அந்த சீத்தையை விழுங்க போறாளே, அதனால அவளை தண்டிக்கும் விதமாக இளைய பெருமாள் லக்ஷ்மணன் அவளுடைய காது மூக்கு அறுத்து விடுறார். இப்ப காது மூக்கு அறுபட்ட சூர்பனகை என்ன பண்ணா, அங்க அருகிலேயே ஜனஸ்தானம்ங்கிற இடம், அங்கேதான் அவளுடைய ஒன்றுவிட்ட சகோதரர்களான கரன், தூஷணன், திரிசிரஸ் உள்ளிட்ட ஒரு 14,000 அரக்கர்கள் இருக்கிறார்கள். இந்த சூர்பனகை நேரா கிடுகிடுன்னு அந்த அரக்கர்கள்ட்ட ஓடினா, தன்னுடைய அந்த கோலத்தெல்லாம் காட்டி, அங்க பார் ராமன் லக்ஷ்மணன்னு 2 பேர் இருக்கான், அவர்களால் தான் நான் இந்த நிலைமைக்கு ஆளானேன், நீங்கள்லாம் வந்து சண்டை போடணும்னு அழிச்சுன்னு போறாளாம். இதை வால்மீகி பகவான் தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ என்ற ஒரு ஸ்லோகத்துல சுவையாக விளக்குகிறார். கம்பர் அதை விட அழகான இன்னொரு ஓமை சொன்னார். சூர்பனகை இந்த அத்தனை அரக்கர்களையும் ராமன்ட்ட அழிச்சுன்னு போனா இல்லையா, அது எதை போல இருந்ததுன்னா, கம்பர் சொல்கிறார், இந்த வியாதி இருக்கே, வியாதி எப்படி மொத்தமா மனிதர்களெல்லாம் அஃபெக்ட் பண்ணி எல்லாருக்கும் இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தி மொத்தமா பேக் பண்ணி யமதர்மராஜாட்ட அழிச்சுன்னு போகுமோ, அது போல சூர்பனகை ஒரு வியாதி போல வந்து இந்த அரக்கர்கள் எல்லாரையும் பேக் பண்ணி அரக்கர்களுக்கு யமனாக இருக்கக்கூடிய ராமன்ட்ட அழிச்சுன்னு போனா. ஏன்னா நோய் அப்படித்தானே சொல்றோம், அது கூடவே இருக்கும், அது எதிரிங்கிறதே பல பேருக்கு புரியாது. இப்போ சுகர் லெவல் ஏறின்னு இருக்கு, டயபெட்டிஸ்னா அது எதிரி, அது யாருக்குமே புரியாது. அதுதானே சார் சுகர் தானே சார் ஏறட்டும், நான் பாட்டுக்கு ஸ்வீட் சாப்பிட்றேன் அப்படின்னு பல பேர் கண்டுக்காம இருப்பா. ஆனா அந்த வியாதி என்ன பண்ணுமா, கூடவே இருந்துட்டு கூடவே இருந்துட்டு நம்ம நண்பன் மாதிரியே இருந்துட்டு திடீர்னு சுகர் 500 600ன்னு ஏறும். அன்னைக்குன்னு பார்த்து அது ஒரு ஸ்ட்ரோக்கோ ஹார்ட் அட்டாக்கோ அந்த மாதிரி ஒரு பெரிய வியாதியையும் கொடுத்து இவனை நேராக யமன்ட்ட பேக் பண்ணி கொண்டு போயிடும். இப்படி மக்களெல்லாம் பேக் பண்ணி ஒரு வியாதி யமன்ட்ட கொண்டு போற மாதிரி சூர்பனகை அத்தனை அரக்கர்களையும் பேக் பண்ணி ராமன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாள் என்று கம்பருடைய ரசனை. அப்போ 14,000 அரக்கர்கள் வரா. இப்போ ராமன் என்ன பண்ணா, நாமன்னா இன்னொரு 100 பேர் 1000 பேர் யாரா ஆள் கிடைப்பாளான்னு தேடுவோம். ராமனோ கூட துணைக்கு இருந்த லக்ஷ்மணனையும் நீ சண்டைக்கு வர வேண்டாம், சீத்தையை பார்த்துக்கோன்னு சொல்லி ஒரு குகைக்குள் லக்ஷ்மணனை காவல் வைத்து சீத்தையை பாதுகாப்பாக இருக்க வச்சான். தனி ஒருவனாக ராமபிரான் போருக்கு வருகிறான். தனி ஒருவன் ராமபிரான். 14,000 அரக்கர்கள் சுற்றி வந்தார்கள். அந்த 14,000 அரக்கர்களும் ராமனை சூழ்ந்தார்கள், சுற்றி வளைத்தார்கள். உடனே ராமனுடைய வில் வளைந்தது. வில் வளைஞ்சதுன்னா என்ன, அம்பு புறப்பட்டுருத்துன்னு அர்த்தம். காலநேமி வக்கரன் கரன் முரண் சிரம் அவை காலனோடு கூட விற்கு நித்த விற்கை வீரனே என்று திருமழிசைப்பிரான் திருச்சந்த விருத்தத்தில் பாடுவது போல ராமனுடைய அந்த வில்லிலிருந்து பாணங்கள் புறப்பட்டு சார்ங்கம் உதைத்த சரமழையா பொழியறது. அந்த அரக்கர்களுடைய தலைகள், கைகள், கால்கள் அப்படியே பல திசைகள்ல போய் சிதறது. சிலது மலையில விழறது, சிலது கடல்ல விழறது, சிலது நதியில விழறது, சிலது வானத்துக்கு போறது. அப்படி பல திசைகளிலே அந்த அரக்கர்களுடைய சேனையெல்லாம் சிதற, அதுல திரிசிரஸ் 3 தலை உடைய அந்த அரக்கன் அவன் மாழ்கிறான். தூஷணன் மாண்டு போனான். கடைசியாக கரன். அந்த கரனை அழிப்பதற்காக ராமபிரான் என்ன பண்ணானா, மனசார ஏற்கனவே பரசுராமர் ராமனுக்கு அளித்து, அதுக்கப்புறம் ராமன் வருணன்ட்ட கொடுத்து வச்சு, அதுக்கப்புறம் வருணன் அகஸ்தியரிடம் அளித்து, அதுக்கப்புறம் அகஸ்தியர் ராமனிடம் கொடுக்க, மீண்டும் ராமன் வருணனிடம் கொடுத்து வைத்த விஷ்ணு தனுஷ். என்னப்பா ஒண்ணுமே புரியல, சுத்தி சுத்தி சொல்றியே. ஆமா, விஷ்ணு தனுஷ் என்பது முதல்ல பரசுராமர் ராமன்ட்ட கொடுத்தார். அதை வாங்கிட்டு ராமன் என்ன பண்ணா, இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு அயோத்திக்கு போறேன், இப்ப இந்த விஷ்ணு தனுஷ் இப்போதைக்கு தேவையில்லைன்னு வருணதேவனிடம் கொடுத்து வைத்தான். வருணதேவன் அதை அகஸ்தியர்கிட்ட கொடுத்து வச்சார். வனவாசம் வரும்போது அகஸ்தியர்கிட்டேருந்து ராமன் வாங்கிட்டார். அதை ஆழ்வாரும் வண்டமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கிட்டு பாடியிருக்கார். மறுபடியும் என்ன பண்ணாரா, வருணன்ட்ட கொடுத்து தேவையான போது வாங்கிக்கிறேன்னார். இப்போ கரனை அழிக்க வேண்டும், அதனால ராமன் பின்னாடி கை நீட்டினான். வருணன் அந்த வில்லை கொடுத்தான். அதிலே பாணத்தை பூட்டி அந்த கரனையும் அழித்தொழித்தான் ராமபிரான். இதுக்கும் கம்பர் அழகா ஓமை சொல்றார். இந்த கரவதம்ங்கிறது எப்படி இருக்குன்னா, ராவணனுடைய வலக்கரவதம் போன்றதுங்கிறார். ஏன்னா கரம்னா கைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா, அதனால சில பேர் ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியமானவர்னா இவர் தான் அவருக்கு ரைட் ஹேண்டும் போம். அதனால ராவணனுடைய வலக்கரவதம் போலே இந்த கரவதம் என்பது நடந்தது. கரன் அழிந்தொழிந்தான். இப்படி ஒரே ஒரு ஆளாக நின்று ஒரு 3 முகூர்த்த காலத்துக்குள்ள 14,000 அரக்கர்களையும் முடித்து விட்டான் ராமபிரான். எல்லாரையும் அழித்து விட்டு இப்போது வெற்றியோடு விஜயராகவனாக வீரத்தோடு வெற்றியோடு ராமன் இப்ப திரும்பி வரான். இப்போ லக்ஷ்மணன் சீதைக்கு காவல் காத்துன்னு இருக்கான் இல்லையா குகையில, இப்போ சீதையும் வெளியில வராளாம். ஆஹா, நம்முடைய பிரபு வெற்றியோடு திரும்ப வந்திருக்கிறாரே என்று சீத்தை வந்து பாக்குறாளாம். இப்ப சீத்தை யோசிச்சு பார்த்தாளாம், ஆஹா, என் கணவர் இவ்வளவு நன்னா சண்டை போட்டு இவ்வளவு பெரிய வெற்றி பெற்று இருக்கிறாரே, இதை மட்டும் எங்க அப்பா பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவார். எங்க அப்பா ஜனக மகாராஜா ஒரு வில்ல முறிச்சதுக்கே பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரே, 14,000 அரக்கர்கள் சூழ்ந்திருக்க ஒரே ஆளா போய் வதம் பண்ணிட்டு வந்தாரே, இவருக்கு என்ன பரிசு கொடுக்கலாம்? சீத்தை யோசிச்சாளாம். சீத்தையை விட பெரிய பரிசு உண்டா? அதனால சீத்தை என்ன பண்ணாளாம், நான் என்னையே அவருக்கு தருகிறேன்னு ஓடி போய் ஆலிங்கனம் பண்ணிக்கிறாளாம். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம், வால்மீகி ஸ்லோகம், தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம், அந்த தீய சக்திகளை எல்லாம் அழித்து மகர்ஷீணாம் சுகாவகம், அந்த தீயவர்களால் துன்பப்பட்ட ரிஷிகளுக்கு ஆனந்தத்தை கொடுத்தானே ராமபிரான், அதை பார்த்து பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே, சந்தோஷமாக சீத்தை வந்து ராமனை ஆலிங்கனம் பண்ணி கொண்டாள். அப்போ ஒன்று பரிசு தருவதற்காக ஆலிங்கனம் பண்ணிண்டா, இது ஒரு காரணம்.
ரெண்டாவது என்னன்னா, தண்டகாரண்யத்திலே வாழ்ந்த ரிஷிகள் ராமன்ட்ட ஏற்கனவே சரணாகதி பண்ணியிருந்தா, இந்த தீய சக்திகளால நாங்க கஷ்டப்படுறோம், கரதூஷணனை எல்லாம் வதம் பண்ணணும்னு பிரார்த்திச்சிருந்தா, அந்த ரிஷிகளின் பிரார்த்தனைக்கு அனுகிரகம் பண்ணிட்டாரே, அந்த சந்தோஷம். பபூவ கிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே, ராமனை ஓடி வந்து ஆலிங்கனம் பண்ணிட்டா. இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லி ரசிக்கலாம். அது என்னன்னா, காஞ்சிபுரத்துல ஒரு ராமாயணம் பற்றி ஒரு சதஸ் நடந்தது. அதை டாக்டர் ஸ்ரீ உவே APN சுவாமி, ஸ்ரீ உவே அனந்த பத்மநாபாச்சாரியார் சுவாமி நடத்தினார். பல மகான்கள் பேசினார்கள். இந்த பொடியனையும் அதில் பேசுவதற்காக சுவாமி அழைத்திருந்தார். அப்போ ஒரு விஷயம் அடியன்ட்ட பர்சனலா டாக்டர் APN சுவாமி பகிர்ந்து கொண்டார். என்னன்னா, இது வியாக்கியானங்கள்லையும் காட்டப்பட்ட விஷயம், பட் அதை சுவைப்பட ரொம்ப சுவாமி அடியன்ட்ட சொன்னார். என்னன்னா, சீதை வனவாசத்துக்கு ராமன் புறப்படும் போது நானும் கூட வருவேன்னா, அப்போ ராமன் சொன்னான், இல்லம்மா காட்டுல நிறைய ஆபத்து வரும் வராதேன்னா. அப்போ சீத்தை ராமனை அப்படி கிண்டலா ஒரு வார்த்தை சொன்னாலாம், ஸ்திரியம் புருஷ விக்கிரகம். அதாவது உங்களை ஆண்னு நினைச்சு எங்க அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார், நீங்க ஆண் வேஷம் போட்ட பெண்ணு போல இருக்கு, அதனாலதான் என்னை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையான்னு கேட்டாளாம். இப்ப என் வீரம் என்னங்கிறத ராமன் சீதைக்கு காமிச்சிட்டான் இல்லையா? 14,000 அரக்கர்களை அழித்து காட்டி நான் எவ்வளவு பெரிய வீரன்னு காமிச்சிட்டான். கணவன் மனைவிக்குள்ள எங்கேயாவது மனைவி கணவன் அப்படி சொன்னாலோ, கணவன் மனைவியை ஏளனமா சொன்னாலோ சாரி கேட்க மாட்டாளாம். அதாவது வார்த்தையால மன்னிப்புன்னு கேட்க மாட்டாளாம். மனைவி கணவன்ட்டியோ கணவன் மனைவிட்டியோ மன்னிப்பு கேட்கிற ஸ்டைல் என்னன்னா, தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. கணவனை ஆற தழுவி கொண்டாள் சீதை. ஆஹா, அன்னைக்கு உங்களை அப்படி சொன்னேனே, உங்க வீரத்தை காமிச்சிட்டேளே. அப்போ it is an act, ஒரு எக்ஸ்பிரஷன், ஒரு சிக்னல்னு புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஒரு காரணம் நம்ம பெரியோர்கள் காட்டுகிறார்கள். ஏன் இப்படி சீத்தை ஆலிங்கனம் பண்ணிண்டான்னா, ராமபிரான் சர்வேஸ்வரன் பகவான்கிறது ஒரு புறம், ஆனா மனித சுவாவத்தை அனுசரிச்சு அவதாரம் பண்ணியிருக்காரு இல்லையா? அதனால என்ன பண்ணாராம், 14,000 அரக்கர்களையும் எதிர்த்து சண்டை போட்டார் இல்லையா? இவர் திருமேனிலையும் பார்த்தா நிறைய ரத்த காயங்களாம். ஏன்னா சில திரைப்படத்துல நம்பவே முடியாதபடி ஹீரோ 1000 பேரோட சண்டை போட்டார், ஒரு கீரலே இல்லாம வந்தார்னு சொன்னா ஆடியன்ஸ் நம்ப மாட்டேங்கிறா இல்லையா? அதனால ராமர் என்ன பண்ணார், இது சங்கரா தொலைக்காட்சியில வரும், Kavasam Konnect ல வரும், அந்த ஆடியன்ஸ் எல்லாம் ரசிச்சு பார்க்கணும். அதனால ராமர் என்ன பண்ணாராம், தன்னுடைய சங்கல்பத்தால, மீண்டும் கவனிங்கோ, அவ அடிச்சு ராமன் திருமேனில காயம் வராது. ஏன்னா அவதாரத்திலும், இது ராமானுஜர் ஸ்பெசிபிக்கா எழுதியிருக்கார், அவதாரத்திலும் perumal திருமேனி சுத்த சத்துவமயமானது. வைகுண்டத்துல உள்ள திருமேனி எப்படியோ அப்படிதான் அவதார திருமேனி, அதனால அதுல காயம் வராது. ஆனா அப்படி அவர் ஏற்படுத்தி கொண்டாராம். அது போல இப்ப எல்லாம் ஏற்படுத்திண்டு ராமபிரான் வருகிறார் அல்லவா. இதை பார்த்தாலாம் சீத்தை, இவர் இப்படி இவ்வளோ காயத்தோட திருமேனியெல்லாம் சல்லடையா சலிச்ச மாதிரி வந்திருக்காரே, இதுக்கு நான் என்ன மருந்து போடுறதுன்னு யோசிச்சாலும். ஏன்னா மஞ்சப்பத்து போட்டா மாசக்கணக்காகும், டிஞ்சரை கொட்டினா எரியும், என்ன பண்ணலான்னு பார்த்தா சீத்தை. சீத்தை தான் பூமி தேவியினுடைய மகள். அப்ப அவ வந்து பெருமாளை ஆலிங்கனம் பண்ணிண்டான்னா அவ திருமேனியிலேயே எல்லா மூலிகைகளும் இருக்கு இல்லையா, அப்ப அந்த காயத்துக்கெல்லாம் அதான மருந்து. அதனாலதான் சீதை என்ன பண்ணாளாம், வால்மீகி ஸ்லோகம், தம் திருஷ்வா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜேன்னு கரதூஷணாதியர் 14,000 பேரை வதம் பண்ணிட்டு ராமன் வருவதை பார்த்த சீதை ஓடி வந்து ராமனை ஆற தழுவி கொண்டாள். சீத்தை எப்ப தழுவிண்டாளோ அடுத்த நிமிஷம் அவர் திருமேனியில இருந்த காயமெல்லாம் மாறிடுதான். ஏன்னா பெருமாளுக்கே ஊட்டச்சத்து கொடுத்து மருந்தளித்து அவருக்கே போஷாக்கு கொடுப்பவள் தாயார். அதனாலதான் புஷ்டிகி என்று அழைக்கப்படுகிறாள். புஷ்டி அப்படின்னா நரிஷ்மெண்ட், ஊட்டச்சத்து தரக்கூடியவர்னு அர்த்தம். பெருமாளே காயம்பட்டு வரார்னா தாயார் அப்படி ஆலிங்கனம் பண்ணிண்டார்னா எல்லாம் போயிடுறது இல்லையா. அதனால நமக்கும் ஞானத்தில் புஷ்டி, அது போல பக்தியிலே புஷ்டி, அது போல வளங்களிலே புஷ்டி, எல்லாத்தையும் தரக்கூடியவள் தாயார் தான். அதனாலதான் புஷ்டிகி என்றே அவள் அழைக்கப்படுகிறாள். அதனாலதான் யாராவது நல்ல உடல் பருத்து இருந்தா கூட புஷ்டியா இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா. ஸோ நரிஷ்மெண்ட்டை தான் அது குறிக்கும். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம் பாருங்கள். லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 65வது திருநாமம் புஷ்டிகி. புஷ்டோ பகவான் யஸ்யாக சங்காத் லோக சமோபி திருஷ்டியா தஸ்மாதேஷா புஷ்டிஹி புரோக்தா நாம்னா சமஸ்தமாதா ஸ்ரீஹி. எல்லோருக்கும் தாயாக இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி தாயார் அவதான் எல்லோருக்கும் புஷ்டி தரா. நாம புஷ்டியோடு இருப்பதற்கும் அவ அருள் தான் காரணம். பெருமாளுக்கே அவ தான் புஷ்டி தரா. பெருமாளே அடிபட்டு வந்தாலும் தன்னுடைய அந்த ஆலிங்கனத்தாலே அவர் காயங்களை ஆற்றி பெருமாளே புஷ்டியோடு இருக்கும்படியாக பண்ணுகிறாள். அதனால பெருமாளுக்கும் ஊட்டச்சத்து அளிப்பவள் புஷ்டிகி. 65வது திருநாமம், பெருமாளுக்கும் ஊட்டச்சத்து அளிப்பவள். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து மதுராந்தகத்தில் சீத்தையின் கையை பிடித்தபடி எழுந்தருளி இருக்கக்கூடிய ராமபிரானையும் அந்த ராமன் கையை பிடித்தபடி எழுந்தருளி இருக்கக்கூடிய சீதாதேவியையும் தியானித்துக் கொண்டு புஷ்டியை நமஹா புஷ்டியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கு எல்லா விதமான ஊட்டச்சத்தும், ஏன்னா ஒரு குழந்தைகள்லேருந்து பார்க்குறோம் ஊட்டச்சத்து குறைபாடுங்கிறாங்க, அதுலேருந்து ஆரம்பித்து பெரியோர்கள் வரை எத்தனையோ டெஃபிஷியன்சிஸ், அதனால வியாதியெல்லாம் சொல்கிறோம். வைட்டமின் ஏன்னா நைட் பிளைண்ட்னஸ், வைட்டமின் பி குறைஞ்சா ஸ்கர்வி, வைட்டமின் டினா ரிக்கெட்ஸ் என்று குழந்தைகள்லாம் கூட ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க. அப்படி இந்த மாதிரி எந்த டெஃபிஷியன்சியும் இல்லாமல் எல்லாரும் நல்ல ஊட்டச்சத்து புஷ்டியோடு இருக்கணுமா? ஏன் அயன் டெஃபிஷியன்சி அனிமியான்னு சொல்கிறோம் இல்லையா, இரும்பு சத்து குறைஞ்சா ரத்த சோகைங்கிறோம். இந்த எந்த ஒரு டெஃபிஷியன்சியும் இல்லாமல் எல்லோரும் புஷ்டியோடு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க புஷ்டியை நமஹா. மதுராந்தகம் ஜனகவல்லி தாயாரை தியானிப்போம். புஷ்டியை நமஹா. நன்றி, வணக்கம்.